Picture Book Anime.
ஒரு சின்ன பையன் அப்பா கிட்ட, அப்பா எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும் அப்படின்னு பயங்கரமாக அடம்பிடிச்சு அழுறான். அப்பாவும், இல்லைடா நான் நாளைக்கு வாங்கி தரேன், அப்பாவுக்கு இன்னைக்கு ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த பையன், இல்லை எனக்கு இன்னைக்கு தான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். அப்பாவும் சரின்னு மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போகிற வழியில ஒரு மரத்தில் குரங்கு இருக்குது. அந்த குரங்கை காமிச்சு அப்பா தன்னோட பையன்கிட்ட, பழைய காலத்துலலாம் குரங்குல எப்படி வேட்டையாடுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பையன், வில்லு அம்பெல்லாம் வச்சு வேட்டையாடி இருப்பாங்கப்பா, இல்லை நானாக இருந்தால் மரத்துல ஏறி பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அப்பா சிரிச்சுக்கிட்டே, அதுக்கு இவ்வளோலாம் கஷ்டப்பட மாட்டாங்கப்பா, ஒரு குறுகலான கழுத்துள்ள கண்ணாடி ஜாடி எடுத்து அதில் குரங்குக்கு பிடிச்ச வாழைப்பழம் இந்த மாதிரி பிடிச்ச வகைகளை போட்டு வேட்டைக்காரங்க செடிகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருப்பாங்க. அந்த குரங்கு கண்ணாடி ஜாடியில் உள்ள வாழைப்பழத்தை பார்த்தோன்னே எடுக்கிறதுக்கு வேகமாக கையை விடும். வாழைப்பழத்தை எடுத்துட்டு திரும்ப கையை வெளியில் எடுக்கும்போது அந்த கண்ணாடி ஜாடியோட குறுகலான பகுதி அதோட கையை வெளியில் விடாது. அந்த குரங்கு நினச்சா சாப்பாடை கீழே போட்டுட்டு தன்னோட கையை வெளியில் எடுத்துட்டு அந்த இடத்த விட்டே ஓடிடலாம். ஆனால் அதுக்கு அந்த சாப்பாட்டை போட மனசு வராது. அந்த சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நேரம் பார்த்து மறைஞ்சிருக்க வேட்டைக்காரங்க அந்த குரங்கை ஈஸியாக பிடிச்சிடுவாங்க. அந்த குரங்கோட பிடிவாதம் அந்த குரங்கே அடுத்தவங்களுக்கு சாப்பாடாக மாறுறதுக்கு காரணமாயிருச்சு. இதே மாதிரி தான் நீயும் அந்த குட்டி குரங்கு மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிடிவாதம் பிடிச்சு பெரிய விஷயங்களை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னார். நாமளும் அப்படிதான் வாழ்க்கையில் நமக்கு தடையாக இருக்கிற விஷயங்களை கைவிட பழகிக்கணும்.